ஒரு பொறுக்கி போடல இந்த நோட்டீஸ. இந்த நோட்டீஸ போட்டவன் யாரு? நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள். அப்ப அங்க பேசினாங்க இல்லையா? உலமாக்கள் இல்லையா? மானம் உள்ள உலமான அந்த பள்ளியில் இருக்கலாமா? எதிர்த்தீர்களா? சட்டை பிடிச்சு கேட்டீர்களா? இது Islam த்துல கூடாதுன்னு சொன்னீர்களா? எதுக்கு மனுஷனுக்கு பயப்படுறீங்க? நீங்கள் சொல்வதை நிர்வாகிகள் கேட்க வேண்டும். நிர்வாகிகள் உலமாக்களுக்கு மார்க்கம் சொல்றான். உட்கார்ந்தா உட்கார்றாரு, ஓதுண்டா ஓதுறாரு, சினிமா கோட்டைக்கு வந்தா போறாரு, கல்லு கடையில் பார்த்து வசனா போற. நீ எதுக்கு படிச்ச ஏழு வருஷம்? நீ மார்க்கத்தை அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா? அவன் சொல்றதுக்கு நீ தலையாட்டணுமா? என்று உலமாக்களையும் கண்ணியமாக நடத்துங்கள் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் கண்ணியமாக நடங்கள், மனுஷனுக்கு பயப்படாதீர்கள். உங்களையும் எங்களையும் படைக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் ரிசுக்கை எழுதிவிட்டான். உனக்கு எவனும் சோறு தர முடியாது. சத்தியத்தை சொல்லு. எத்தனை பள்ளியில நீ நீக்கிற பார்ப்போம் என்று தூக்கி போட்டு வெளியே வா, நாங்கெல்லாம் சோறு திங்க. இதெல்லாம் பாத்தியா ஒரு காலத்திலும் சோறு தின்றோம். அதெல்லாம் கூடாதுன்னு சொன்னோன்னு செத்து போயிட்டோமா? எங்களுக்குரிய ரிசுக்கை எல்லாம் எழுதி ஏன் இந்த நம்பிக்கை உலமாக்களுக்கு இல்லை? இதுதான் நாங்க கேட்கிறோம். ஆக சத்தியத்தின்பால் உறுதியாக நீங்கள் நின்றால் வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபுலனா, யார் நம்முடைய வழியிலே உழைக்கிறாரோ பாடுபடுகிறாரோ அவருக்கு நம்முடைய பல வழிகளை காட்டுவோம். ஏராளமான வழிகள் எல்லாம் திறந்து விட்டு. அதனால அவுலியாக்கள் மகான்களை எல்லாம் நாங்கள் திட்டவில்லை. அவுலியாக்கள் பெயரால் கட்டுக்கதையை கண்டிக்கிறோம். கிறுக்கனையும் பைத்தியக்காரனையும் நீங்கள் அவுலியாக்கள் என்று சொன்னால் அதை கண்டிப்போம். இதை சொன்னா மக்கள்கிட்ட போய் உசுப்பி விடுகிறீர்கள். அடுத்து என்ன? அபூஜஹலுடைய இன்னொரு வழிமுறை, ஃபிரௌனுடைய இன்னொரு வழிமுறை. என்ன வழிமுறை? சத்தியத்தை சொன்னோன்னு வைங்களேன், பாப்பாங்க, கேட்காதனாலும் கேட்க போறாங்க, உசுப்பி விட்டாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. போவாது என்று எத்தனை வாரமா சொல்லிட்டு இருந்தோம், யாரா கேட்டாங்களா? முப்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க. இது வேற வழியை கையாளணும். என்ன வழியை கையாளணும்? மக்களை தூண்டி விட்டுங்க, அட்டிங்க. என்ன சொல்றது? அட்டி ஒத்த பள்ளி வாசல் கூட தூக்கி விட்டு இதுக்கு தள்ளு, துணை விடாத என்று சொல்கிறார்கள். இது யார் வழி? அல்லாஹ்வுடைய பள்ளியில அல்லாஹ்வை தொழுவதற்கு தடுப்பது யார் வழி? அபு ஹனீஃபா வழியா? ஷாஃபி இமாம் வழியா? இது மாலிக் இமாம் வழியா? ஹம்பலி இமாம் வழியா? அல்லாஹ்வுடைய பள்ளியில் தொழக்கூடியவர்களை தடுப்பது யார் வழி? அதுலயும் இவர்களுக்கு அபூஜஹில் தான் முன்மாதிரி, அதுலயும் இவர்களுக்கு ஃபிரௌன் தான் முன்மாதிரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைக்கு போர்டு போட்டிருக்காங்க இல்லைங்க, அதே நீ போர்டு போட்டிருக்கிறீங்க, ஒரு அல்லாஹ்வுக்கு பயந்து தொலை வர்றவன் வெறுத்து போய் போங்கடா பள்ளி வேணாம் ஒண்ணு வேணாம், நான் பழையபடி ரசிகர் மன்றம் வைக்கிறேன் என்று போய்விட்டால் அந்த பாவத்தை நீ சுமக்க தயாரா? முத்தவள்ளி சுமக்க தயாரா? மெம்பர்கள் சுமக்க தயாரா? உலமாக்கள் அதையும் சேர்த்து சுமக்க தயாரா? நடிகனுக்கு பின்னாடி போனவன், நடிகைக்கு பின்னாடி போனவன் எல்லாம், அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி போனவன் எல்லாம் அல்லாஹ்வுடைய பள்ளியை வந்து நிறைக்கக்கூடிய ஒரு காட்சி உண்டாகி கொண்டிருக்கிறது. பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நீ, நீ செய்யாத வேலையை இந்த ஜமாத்து செய்கிறது என்று ஊக்குவிக்க வேண்டிய நீ வராதே, தொப்பி இல்லாமல் வராதே, அது இல்லாம வராது, விரலாட்டினா வராது சொல்றியே, இது யார் செஞ்ச வேலை? Quran இல் அல்லாஹ் சொல்கிறான், வமன் அல்ரமு மிம்மன் மனா மசாஜித் அல்லாஹி அன் யுத்கர பி அஸ்மு வஸஆ ஃபி ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் அன் யத்குலுஹா இல்லா ஹாயிபீன். அல்லாஹ்வுடைய பள்ளியில அவனுடைய பெயரை துதிப்பதை தடுக்கிறானே, அவனை விட அநியாயக்காரன் யார்? அல்லாஹ் கேட்கிறான், திருடின அநியாயமா? அநியாயம் தான். கொலை செஞ்ச அநியாயமா? அநியாயம் தான். உபச்சாரம் பண்ண அநியாயம் தான். அதுக்கெல்லாம் மேல பெரிய அநியாயம் யாரு எது தெரியுமா? நல்லா கேட்கிறான். வமன் அல்ரமு, மிகப்பெரிய அநியாயக்காரன் யார்? யாரை விட? மிம்மம் மனா மசாஜிதல்லா, அல்லாஹ்வுக்கு சொந்தமான மஸ்ஜிதுகளை விட்டு ஐயுதுக்கர பி ஹஸ்முஹு, அவனுடைய ஆலயத்தில் அவனுடைய பெயரை சொல்வதை தடுக்கிறானே, அவனை விட அநியாயக்காரன் யார்? யார் கேட்கிறா? அல்லாஹ் Quran ல கேட்கிறான். இந்த அநியாயத்தை செய்ய இது யாருடைய வேலை? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவில் தொழுதார்கள். காபத்துல்லா எதுக்கு கட்டப்பட்டது? ஒரு அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்டது. இப்ராஹிம் அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே மிகச்சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அந்த இப்ராஹிமை பார்த்து பொறாமைப்பட்டார்களே, அப்படிப்பட்ட இப்ராஹிம் நபியால் இஸ்மாயில் நபியால் கட்டப்பட்டது, புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது காபா ஆலயம். அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்ட அந்த ஆலயத்திலே போய் அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகிறார்கள். தொழும்போது என்ன செய்தார்கள்? வரக்கூடாது என்றார்கள். மீறி போகும்போது என்ன செஞ்சார்கள்? சஜிதாவிலே கிடந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழுத்தின் மீது ஒட்டகத்தினுடைய மலக்குடலை கொண்டு வந்து வைத்து அவர்கள் எழுந்திருக்க முடியாமல் துடிப்பதை பார்த்து கைகொட்டி சிரித்தார்கள் அபூ லஹப் வகைராக்கள். அதை நீங்க செய்றீங்களா இல்லையா? நீங்க இந்த மாதிரி தொழுதுக்கு ஹவுலத்துக்கு போடுறீங்களே, பள்ளி வாசல் விட்டு விரட்டுறீங்களே, இது உங்களுக்கு வழிகாட்டி அபூ ஜஹிலா ரசூலுல்லாவா? அல்லாஹ் கேட்கிறான், அரை தல்லதி என்ன அபுதன் இதா சொல்லா, தொழுகிற நமது அடியாரை தடுக்கிறானே, தொழுகிற நமக்கு அடியா முதல் முதல்ல இறங்கின சூரா Quran லயே ஃபர்ஸ்ட் இறங்கின சூரா தொண்ணூத்தாறாவது சூரா அலக்கு சூரா இக்ரா சூரா. அதுல அல்லாஹ் என்ன கேட்கிறான்? அராய் தல்லதி என்ஹா அபுதன் இதா சொல்லா, தொழுகிற எனது அடியாரை முகமதை தடுக்கிறானே, அவனை பார்த்தீரா அப்படின்னு கேட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லால இல்லம் எந்தகி, இந்த போக்கிலிருந்து அவன் விலகிக் கொள்ளவில்லையானால், எந்த போக்கிலிருந்து? பள்ளி வாசலுக்கு வராதே என்று தடுக்கிறானே ஒரு அடியாரே, அதிலிருந்து விலகிக் கொள்ளவில்லையானால் லனஸ்பாம் பின் நாசியா, அவனுடைய முன் குடுமியை நாம் பிடிப்பேன். அல்லாஹ் சொல்றான், ஏன் பள்ளியில என்னைய தொலை வர்றது நீ தடுத்தேன்னு சொன்னா லனஸ்பாம் பின் நாசியா, முன்குடுமையை பிடிப்பேன். நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா, பொய் சொல்லிக் கொண்டிருந்த, குற்றம் இழைத்துக் கொண்டிருந்த உன்னுடைய குடுமையை நான் பிடிப்பேன். சொல்லியது நாதியா, அவன் சபையை அவன் கூட்டட்டும், ஜமாத்துலமாவை கூட்டட்டும், முத்தவல்லிகள் சபையை கூட்டட்டும், ஊரை கூட்டட்டும். சனதுவு ஜபானியா, நானும் கூட்டுறேன் நரகத்துடைய காவலர்களை. அல்லாஹ் சொல்றான், நான் வந்து நரகத்து காவலர்கள் நான் கூப்பிடுறேன், நீ உன் சபையை நீ கூட்டு. என்ன விளங்குது? அல்லாஹ்வுடைய ஆலயம் நான் கேட்கிறேங்க, என் வீடு இது, என் வீட்டுல நான் கூப்பிடுறேன் வாங்கன்னு உங்களை, நீங்க வர்றீங்க. வாசல்ல ஒருத்தன் அந்த வீட்டுக்கு சொந்தம் இல்லாத ஒருத்தன் இருந்துகிட்டு, இந்த வீட்டுக்கு வராதுன்னு சரியா வருமா? அட ஏன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லு, நீ யாரு அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு இருக்கிற ரோசம் அல்லாஹ்வுக்கு இருக்காதா? அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு எப்படி போறோம்? கூப்பிட்டதுனால போறோம். வாங்க மாத்தப்ப ஐயா லசலாங்கிறீங்கள, ஏன் தொழுகைக்கு வான்னு கூப்பிட்ட? என்ன போடு, தொப்பியோடு வா போடு, வாங்க மாத்து. நீ தானே ஹையா லசலான்னு கூப்பிடுற தொழுகைக்கு வாண்டு, ஹையா அல்பலான்னு விருந்துக்கு பத்திரிகையும் கொடுத்துப்புட்டு வாங்க சொல்லி கூட்டுப்புட்டு வரும்போது விரட்டி வாங்க நிப்பாட்டி வரமாட்டோம், வாங்க நிப்பாட்டு பள்ளிவாசல்ல டிக்ளேர் பண்ணிட்டு போயிருவோம், வேற பள்ளி கட்டிக்கிடுவோம், வாங்க நிப்பாட்டி. நீ தானே கூப்பிடுற. மார்க்கம் என்ன சொல்லுது? ஹையா அலசலா தொழுகைக்கு வாருங்கள், ஹையா அல் ஃபலா வெற்றிக்கு வாருங்கள். ரிப்பீட் ரெண்டு தடவை சொல்றாதீங்க. தொழுகைக்கு வாருங்கள் ரெண்டு தடவை சொல்ற, வெற்றிக்கு வாருங்கள் ரெண்டு தடவை சொல்ற, அப்புறம் வந்தா என்ன செய்யற? வராதங்கிற. அடே தொழுகைக்கு வாங்கி கூப்பிட்டியா, துப்பி போட்டு வான்னு கூப்பிட்டியா? தொழுகை தானே கூப்பிட்ட, தொழுகை தானே வர்றோம், அப்புறம் விரட்டுற நீ. அப்ப இவர் என்ன நினைக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்வகிக்கிற பொறுப்பு தான் உங்களுக்கு. நிர்வகிக்கிறா என்ன கலர்ல வெள்ளை அடிக்கலாம், அசத்துக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம், கரண்ட் பில் எவ்வளவு கட்டலாம், எவ்வளவு பாய் மாத்தலாம், பழைய பாய் எப்படி புதிய பாயை மாத்தலாம், அதைத்தான் நீ தீர்மானிக்கணுமே தவிர எவன் தொழுவானா எவன் தொழுவக்கூடாதுன்னு தீர்மானிக்கணும். நீ யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் முனாஃபிக்குகள் பள்ளிக்கு வந்தார்கள். யார் வந்தாங்க? அடே நான் கெட்டவன வை முனாஃபிக்கு ரசூலுல்லாஹ் தடுத்தாங்களா? அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? இதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. முனாஃபிக்குகள் சந்தர்ப்பவாதிகள். முனாஃபிக்குன்னா யாருன்னு தெரியுதா? அவங்க Islam த்தை ஏற்காதவர்கள். நபிகள் நாயகத்திட்ட வந்து இன்னாமாக்கும் உங்களை சேர்ந்த காலு ஆமன்னா நாங்கள் மூமின்கள் என்று சொல்வார்கள். ஒய்தா ஹலவு இலா ஷயாத்தீனிஹும் காலு இன்னாமாக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹ்சிஊன். அவங்களுடைய சைத்தான்கள்ட்ட போனார்களே ஆனால் உங்களை சேர்ந்தவர்கள் சொல்வார்கள். இங்க ஒரு வேஷம், அங்க ஒரு வேஷம். இப்படி ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்தது. அவர்கள் பள்ளிக்கு வந்தார்கள். அதுக்கு தான் அல்லாஹ் ஃபைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாஹூன், தொழுகையிலே கேர்லெஸ்ஸாக தொழுகிறார்களே அவர்களுக்கு கேடுன்னு அல்லாஹ் சொல்றானே, அது இவங்களுக்கு தான். துப்பிக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இல்ல. தலப்பாவோட ரசூலுல்லாஹ் மட்டும் தான் கட்டினாங்களா? அபூஜஹ்ல் தலப்பா கட்டிருந்தான்.
தலப்பா அரபு நாட்டு கலாச்சாரம். அபூஜஹல் தலப்பா கட்டியிருந்தான், அபூலஹப் தலப்பா கட்டியிருந்தான், எதிரிகள் கூட தொப்பி போட்டிருந்தாங்கன்னு வருது. அதனால தொப்பி மார்க்கம் ஆயிருமா? அப்ப தொப்பிங்கிறது மார்க்கத்தில் சொல்லப்பட்டது இல்ல. தாடி அப்ப ஒட்டு தாடி வாங்கி வை. தொப்பி பிளாஸ்டிக் தொப்பி வைக்கிறீங்களா? தொப்பி இல்லாதவனுக்கு தோடு மாட்டி விடுறாங்க. தோழுகிட்டு இருக்கும் போது எடுத்து கவுத்தி விடுறாங்க பள்ளிவாசல்ல. இதை பண்றீங்களா? அப்ப தாடி ஓடவா, இல்லாட்டி ஒட்டு தாடி ஒட்டிக்க வாங்கி வை. அடே தாடி மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்ட சுண்ணத்தனி வர்றான், என்னென்னவோ பண்றான். இது உனக்கு என்னத்துக்கு ஏன் தொழுகையாளிகள் தடுக்கிற? இந்த பாவத்தை எங்க போய் சுமக்க போற? இது எப்படி கழுவுவ? இதுக்கு அல்லாஹ் ஒரு கொஸ்டின் பண்ணா நீ எப்படி தப்பிக்குவ? இந்த மாதிரியான காரியங்களை எல்லாம் அல்லாஹ்வுடைய பள்ளியில் அல்லாஹ்வை தொழுவதை தடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமே. இது கூட எங்கிருந்து காப்பி? அங்கிருந்து காப்பி. அடுத்து என்ன செய்யறாங்க? அடி. அடுத்து என்னது? வன்முறை, கைகலப்பு. எவ்வளவு வன்முறை சண்டை வருத. நம்ம எங்கேயா வன்முறை பண்ணிருக்கோமா? நாங்க இது மார்க்கத்தில் இருக்குன்னு சொல்றோம். நீ இல்லன்னா இல்லன்ட்டு போன கையை பிடிச்சோமா? உன் விரல பிடிச்சி ஆட்டணும் இல்ல. நீ போட்டு தொப்பியை கட்டி தெருவுல எரிஞ்சோம். அடே நீ தொப்பி போட்டுருக்கோம், உன் தொப்பி கட்டி தெருவுல போட்டோமா? இல்ல. எங்க விரல நாங்க ஆட்டுறோம். நாங்க எங்க தலையில நாங்க தொப்பி போடாம இருக்கிறோம். தொப்பி போட்ட எவனையும் போய் என்ன செய்யல? ஏய் தொப்பி போடாத கேட்டப்பா அஜர்த்து தொப்பி கட்டி தொழுவி அப்படி சொன்னா போட்டு அடி, நியாயம் இருக்குது. நாங்க என்ன செய்யல? நாங்க போடாம ஏன் போடாம இருக்கிறோம்? தொப்பி என்பது ஒரு Dress, விரும்பினால் போட்டுக் கொள்ளலாம், விரும்பினால் விட்டுறலாம். நானே கூட விரும்புறேன் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக நான் போட்டதுனால மார்க்கமாயிருமா? அது ஆகாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை விஷயங்கள் பிடிக்காம இருந்துச்சு, அதனால ஹராம் ஆயிருமா? ஒரு நாள் விருந்துக்கு போறாங்க. விருந்துக்கு போனா உடும்பு கறி இருக்குல்ல, உடும்பு உடும்பு பாத்துருக்கீங்களா? உடும்பு உடும்பு கறி நல்லா வறுத்து வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ் போய் கையை வைக்க போறாங்க உடும்பு கறியில. அப்ப இந்த விருந்து கொடுக்க அம்மா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இது உடும்பு கறியாக்கும். அவர் ரசூலுல்லாஹ் ஏதோ கோழி கறி நினைச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அந்த அம்மா என்ன பண்ணுது, இது உடும்பு கறின்னு டக்குன்னு கையை எடுத்துடுறாங்க. எடுத்தவன பக்கத்துல ஹாலித் இப்னு வலீத் இருக்காரு. அவர் கேட்கிறாரு, ஹராமுன் ஹி யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் இது ஹராமா, கையை வைக்க மாட்டேங்கிறீங்களே? எனக்கு பிடிக்காது, ஹராம்லாம் இல்ல, அதையும் சேர்த்து வச்சுட்டு ரெடிட்டாரு. பாயிண்ட் என்ன தெரியுமா? ஒண்ணு ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல, அதனால கூடாதுன்னு ஆயிருமா? ரசூலுல்லாஹ்வுக்கு தனிப்பட்ட முறையில ஒண்ணு பிடிக்கலன்னு சொன்னா அதனால ஹராம் ஆயிராது. அதனால மார்க்கத்துல தொப்பி என்பது ஒரு Dress. சட்டை போட விரும்புறோம் சட்டையை போட்டுக்க, ஜுப்பா போட விரும்புறோம் ஜுப்பா போட்டுட்டு போ, கோட்டு போட விரும்புறோம் கோட்டை போட்டு போ, தொப்பி போட விரும்புறோம் தொப்பி போட்டு போ, போட விரும்பாதவன் போடாம இருந்துட்டு போ. தொப்பிங்கிற எதனால இது வந்துச்சு? முதல்ல அது விளங்கிக்கணும், வரலாற்றை விளங்கிக்கணும். ரசூலுல்லாஹ் காலத்துல தொப்பி கிடையாது. இஸ்லாமிய உலகமெல்லாம் சேர்ந்து இஸ்லாமிய நாடுகளுக்கு ஒரு பொதுவான தலைமை இருந்தது ஒரு காலத்துல, அது ஹிலாபத்தும்பாங்க. நம்ம இந்தியாவுல வெள்ளக்காரன் ஆட்சி பண்ணி சுதந்திர போராட்டம் நடந்துச்சு பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் துருக்கி தான் நமக்கு தலைமையா இருந்துச்சு. துருக்கியில் இருக்கிற உதுமானிய பேரரசு தான் நமக்கு எல்லாம் தலைமையா இருந்துச்சு. இஸ்லாமியர்களுக்கு தலைமை எது? ஒரு காலத்துல மக்கா தலைமையா இருந்துச்சு, ஒரு காலத்துல மதினா தலைமையா இருந்துச்சு, ஒரு காலத்துல பாக்தாத் தலைமையா இருந்துச்சு, ஒரு காலத்துல பஸ்ரா தலைமையா இருந்துச்சு, ஒரு காலத்துல கூஃபா தலைமையா இருந்துச்சு, ஒரு காலத்துல ஈஜிப்ட் தலைமையா இருந்துச்சு, ஒரு காலத்தில் துருக்கி தலைமையா தலைமையா இருந்துச்சு. துருக்கி தான் தலைநகரம் உலகத்திலே இஸ்லாமிய நாடுகளுக்கெல்லாம் என்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஒரு காலத்தில் இருந்தது. துருக்கி நாட்டுடைய கலாச்சாரம் என்னன்னு கேட்டா தொப்பி போடுறது. இஸ்லாமிய கலாச்சாரம் இல்ல, துருக்கி தொப்பின்னு அதுக்கு பேரு. கலீல் ரஹ்மான் ரியாஜி நான் சொன்னேன், அவர் போட்டுப்பாரு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முழம் இருக்கும், இவ்வளவு பெரிய தொப்பி. அது அப்புறம் கொஞ்சம் ஒண்ணு இருக்கு அதுல, அந்த மாதிரி சிகப்பு கலர் இப்படி போட்டு துருக்கி தொப்பின்னு அதுக்கு பேரு. அதுல ஆஃப் சைஸ் வேற இருக்கும். அந்த துருக்கியர்களுக்கும் அந்த வெள்ளையர்களுக்கும் நடந்த அந்த யுத்தங்களுடைய படங்கள்லாம் பழைய காலத்து ஓவியங்கள்ல பாத்தீங்கன்னா துருக்கி ராணுவம் பூரா தொப்பி போட்டிருக்கும். அவங்க தொப்பி இல்லாம அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்ப துருக்கியர்களுடைய கலாச்சாரம் என்ன? தொப்பி போடுவது. துருக்கி நம்ம இஸ்லாமிய நாடுகளுக்கு தலைமை தாங்கினதுனால நம்மால என்ன பண்ணிவிட்டான், ஓ துருக்கியில தலைமை, துருக்கியில தொப்பி போடுறாங்க இல்ல, அப்ப அதான் Islam விளங்கிட்டான். அன்னைக்கு வந்ததுதானுங்க இது. அதுக்கு முந்தைய ஏது தொப்பி Islam த்துல இருந்துச்சு? ஒரு நூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாமிய சின்னமா ஆக்கப்பட்டுச்சு துருக்கியர்களால். அதனாலதான் உங்களுக்கு பேரே என்ன? உங்களை மற்ற சமுதாயத்துக்காரன் எப்படி சொல்லுவான்? துலுக்கங்கிறானா? துலுக்கன் அல்ல, அது துருக்கன், துருக்கிக்காரன். நமக்கு தலைமை துருக்கியா இருந்ததுனால நம்மள என்ன சொன்னா, நீ துருக்கிக்காரன், துருக்கன். பாரதியார் கூட எப்படி படிப்பாரு? தில்லி துருக்கர் செய்த வழக்கம் அடிப்பாரு. தில்லியில உள்ள துருக்கர்கள், துருக்கர் முஸ்லீம் சொல்றாரு. நமக்கெல்லாம் தலைமை வந்து துருக்கியா இருந்துச்சான். அதனால நமக்கு என்ன பேரா? இந்தியாக்காரன் இல்லையா, நம்ம துருக்கருங்கிறாரு. திக்கை வணங்கும் துருக்கர். நம்ம திசையை வணங்குறோமா? நம்ம திசையெல்லாம் வணங்கல. அவர் பாரதியாருக்கு அறியாம அவர் நம்ம திசையை வணங்குறோமா நினைச்சுக்கிட்டு.